இருட்டா கிடக்கு இங்க.
ஓகே, நீங்க சன்கிளாஸ்.
அப்பா வாங்கப்பா, உள்ள ஓடுவோம், உள்ள ஓடுவோம். அப்பா.
உங்க அப்பா நீங்க வீட்டை வந்துட்டு நிம்மதி.
அப்பா என்ன குளிர்றாப்பா, ஜக்கெட்டை கொண்டு வர இல்லடா. ஐயோ, சூக்கேஸ் எடுத்து கொண்டு என்ன ஏழுங்கப்பா. அப்பா நான் தூக்குறோம், கதவு மூடுவோம். அப்பா அப்படியே உண்டுக்கும் போற வந்துட்டுறாப்பா. மஞ்சளா கதவை திறவுங்க.
அப்பா, என்ன குளிர் என்ன?
35ல இருந்துட்டு இங்க வந்தா குளிர் இல்லாம என்ன செய்யும்?
நீங்கள் அண்ணா கடிச்சிங்க குட்டியை நான் வேற வேற இல்ல.
அவர் வருவார். ஓ, அவர் வெளிநாட்டிலிருந்து வாரண்டா அவருக்கு தெரியும் தானே. கருவேப்பிலையை கொண்டு வருவான், காஞ்ச இறைச்சியை கொண்டு வருவான்னு வருவார். வருவார், வரட்டும் வரட்டும். இதை கொண்டு உள்ள வைப்போம்.
கவனம்ண்ணே. அண்ணே, சன்கிளாஸை கலட்டுங்கிறேன். இப்ப நீங்க வீட்டுக்கு வந்துட்டீங்க.
அப்பா என்ன குளிரப்பா.
ஓ, டென்மார்க் டென்மார்க். அப்பா வெட்டி கொஞ்சம் ஓரம் எங்க லேட்டா
ஓ இல்ல வைங்க, வைங்க.
கொஞ்சம் வீட்டுக்கு வந்தோம் நல்லா இருக்கு. என்ன ஓகே இருந்ததுக்கு இங்க நல்ல சூப்பர்.
என்னதான் இந்த குளிருக்கு சரங்க வாழுதுன்னு தெரியல. ஆனா இவ்வளவு நாளா வாழ்ந்துருக்கிறோம் தானே. அது இவன் குட்டி வாரண்டா குட்டியையும் காண இல்லை.
வைங்க.
குட்டி வைங்க. அப்பா ஜன்னெல்லாம் திறந்துருங்கப்பா. ஒரு மாசமா மூடி கிடந்தது ஒரு சக்கு மனம் அடிக்கிற மாதிரி வர இல்லை.
ஓ, மனம் பேர் நான் போயிட்டா என் தான் வெளி காத்து ஐயா.
ஓ ஓ ஓ. ஓ, ஓ. இல்ல.
அந்த அங்கே இருந்து வந்து விடுறாரு.
ஓ ஓ இல்ல திறங்க. எதுக்கு மந்த இந்த குளிர் கிடாப்போ என்ன ஒரு பெக்கொண்டு அடிச்சாதான் சரி. ஒரு பெக்கொண்டு அடிப்போமோ?
நான் புரிஞ்சுட்டேன்ப்பா.
ம்.
அப்பா
அப்பா.
வந்து அவன் பசியில இருப்பாங்க. இந்த மாதிரி தான் குளிர் வந்து பெக்கில் இருப்பாரு.
ஓ பின்ன இந்த குளிர் அங்க நாங்க 35ல இரு பிளஸ்ல இருந்துட்டு மைனஸ் 20க்கு வந்தா பின்ன குளிராம என்ன பெக் அடிக்காம என்ன செய்யும்? என்னதான் அங்கത്തെ நாட்டு சாராயம் அடிச்சாலும் இங்க இருந்தே விஸ்கி அடிச்ச ஒரு டேஸ்ட் தான்டா. என்னதான் சொன்னாலும் வெளிநாடு வெளிநாடு தான். குடி கண்டாலும் ஓகே அடிச்சா ஒரு மாதிரி ஜில்மானா இருக்குது. அப்பாடா ஒரு மாதிரி வந்து சேர்ந்தாச்சு. என்ன வாழ்க்கை, என்ன ரேடியோ போட்டாயோ. இருந்தாலும் நம்ம என்னதான் சுத்தி அடிச்சாலுமா யார் அடிக்கிறான்?
ஹலோ.
ஹலோ, kunju.
Kutty. என்னடா உன்னைய காத்து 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 வந்துட்டு நான் கடைசியா டாக்ஸியை பிடிச்சிட்டு வந்தது.
மச்சான், குரணிக்க வேணாண்டாப்ப. நான் ஒரு மணி நேரம் லீவ்ல கேட்டு வந்தேன். ஆனா அதுக்கு கொஞ்சம் இந்த ஐஸ் சிரமங்கள் கொட்டுப்பட்டபடியா இங்க காமத்தியான வெந்துட்டு, ஆனா ஃப்ளைட் எல்லாம் வந்து எல்லாம் கிளியர் பண்ணி போயிட்டுன்னு சொல்லி போட்டிருக்கு நான் அதுல. அப்ப நீ வந்துட்டியா?
நான் வீட்டை எல்லாம் வந்து இங்கே எல்லாம் விஸ்கி ஒன்று அடிச்சு இருக்கேன். வாடா பாருக்கா.
மச்சி, எப்ப நினைக்கிறான்டா அதே சரியா?
அது சரி, அதான் பண்றாப்பா.
என்ன உனக்கு செய்யாத உதவியை நான் வந்து அந்த இதாதான் பிரச்சனை.
ஓ, அது பிரச்சனை இல்லை.
சரியா? அப்ப நான் ஆறுதலா வாரனே வீட்டை இல்லை, என்ன மாதிரி பிரச்சனை இல்லை.
டேய், ஆறுதல் வேணா, உடனே வா, உடனே வாடா. போனா கொஞ்சம் சாமான் பண்ணி வச்சிருக்கேன். உடனே வா, என்ன?
ஒரு மாசமா உன்னை காணலதானே இருக்க, வந்துட்டு போகணும்னு தான். சரியா, நான் பாருங்க இருக்கா.
சரி சரி சரி.
சரி, ஒரு 10 நிமிஷம் வாரேன்.
Okay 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 okay.
சரி மச்சான், சரி மச்சான். கொஞ்சம்
மச்சான், என்னடா அதுக்கு?
பிரச்சனை வந்துட்டியாப்பா?
ஓ, நான் வந்துட்டேன்னா.
புரணிக்காரப்பா அங்க வேலை தரத்துல லீவு தரமான் சரியா? அவங்க வந்துட்டு தெரிந்தாங்க. அப்ப நாங்க வந்து பார்க்க இதுல காட்டு நீ வந்துட்டியா அவன் சொல்லி எல்லாம் வந்துட்டு.
ஓ
அப்ப என்ன பிரச்சனை இல்லை, வந்து சும்மா சேர்ந்துட்டியா?
அது சரி. என்ன இந்த ஒழுங்கையில என்ன ஒட்டு பார்த்து ஒழுங்கு டக்குன்னு வந்துட்டேடாப்பா.
சரி மச்சான். அங்க ஏர்போர்ட்டுக்கு வரல பிரச்சனை. அதான் கேட்டு நான் வரல வந்தேன்.
சரி, அதெல்லாம் ஓகே, அதெல்லாம் ஓகே.
வரல அப்ப லக்கேஜ் எல்லாம் கிளியர் பண்ணி வந்துட்டேன், ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஓ, எல்லாம் ஒன்றும் இல்லை. இல்லைன்னா முருங்கைக்காய் எடுத்து போடுறாங்க.
Oh my God.
ஆ எடுத்துட்டா.
நான் நீங்க பாக்கிறேன் இந்த படம் வேற பார்த்துட்டு சொல்லியிருக்காங்க. ஏன்னா தமிழாக்கள் வேலை செய்யுது எல்லாரும்.
சரி.
ஓ
அப்ப ஆறு செக்யூரிட்டி வந்தாங்க நிற்கிறவங்க கருப்பாங்க.
ஓ, நானே கொண்டு சமைச்சு சாப்பிட்டு மனுஷி கொடுத்து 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 சாப்பிட போறாங்க போல.
நான் ஒருக்கா கொண்டாந்து கட்டச்சம்பளை பறிச்சு போட்டேன்.
கரெக்டாக சொல்றேன்.
யாரோ கட்டச்சம்பளை கொண்டு பறிச்சு போட்டேன். அது சொல்லி போட்டா நீ முருங்கக்காய் மட்டும்தானே, மற்றெல்லாம் ஓகே.
ஓ, முருங்கைக்காய் முக்கியமான சாமானே குறைச்சிட்டான்னு என்ன மெட்டெல்லாம் ஓகே இருப்பேன்.
முருங்கக்காய் தான். உண்ட வயசுக்கு இந்த முருங்கைக்காய் எல்லாம் நீ அங்க போனி சாப்பிட்டானே வந்திருப்பா.
ஓ, ஆனா இருந்தாலும் முருங்கைக்காய் சாப்பிட்டாதானே இந்த வயசுக்கு நான் பேர் செய்து உடம்பு.
வேலை செய்யணும். அப்ப இந்த நாடு நிலைமை சொல்லுது.
ஆட என்ன ஓகே. ஆனா அங்க என்னடா இப்படி குளிரா கிடக்குறாப்பா.
இங்க இப்போ பரவாயில்ல, போன கிழமை உனக்கு நின்றாங்க. வழி வழியண்டு வலிச்சு அவன் முன்படுக்காரன் தெரியும். அவன் சத்தம் போட்டு மாறி பிரச்சனை முடிச்சு விட்டான். ஓ சரியா உப்பு, நான் உப்பு பயங்கர 50 கிலோ உப்பு அடிச்சு நான் இந்த இதுக்கு.
சரி, என்னடா இந்த குளிர்கிற வாழ்றாங்க ஜனங்கள்.
ஓ அடிச்சு அப்புறம் அங்க சில நேரம் ஒரு சேட்டும் இப்படிதான் இப்படித்தான் இருக்கும்.
அப்படியே வந்துட்டா ஜாக்கெட்டு போட்டு போயிடும். குளிர்னா குளி பேய் குளிர்.
என்னடா பையன் செய்யறது, ஏதோ சந்தோஷமா வந்துட்டா. ஒரு மாசமா இல்லாதால நான் இடக்கிற வந்து பார்த்துதான் போறேன், சவுண்ட் அடிச்சுட்டு போறேன்.
போன முடிஞ்சு
பிரச்சனை கண்ணாடியெல்லாம் போட்டாங்க, அதெல்லாம் முடிஞ்சு போனாங்க.
எல்லாம் போல எல்லாம்.
அப்பெல்லாம் நாங்கள் எங்களுக்கு ராஜா பக்கம் நாட்டுக்கு அங்கே இங்கே போயிட்டு வந்து சும்மா சவுதி பக்கம் போயிட்டு வந்தா 1000 கொடுத்தாலே கும்பிட்டு போவாங்க.
ஓ
இப்போ 10 15 கொடுத்தா வச்சுக்கொள்ளுங்க, இதை எனக்கு திருப்பி தருவேன்.
நீங்களே வச்சுக்கொண்டு எங்களுக்கு பிச்சை கொடுக்குறோம்.
ஆ
ஒரு மாதிரி நல்ல வேலை போன வேலை முடிச்சுட்டு வந்துட்டாப்பா.
சரி.
இப்ப 5000 ரூபா கொடுத்தானேடாப்பா, பேசி கிடைக்கிறாப்பா.
அது ஒரு காலம் இருந்துடாப்பா. 5000 ரூபாய் இப்ப எல்லாம் பெரிய காசு இல்லை. இப்ப 50, 1, 1.5, 2, அதுவும் நெருங்கிய சொந்தக்காரர்கள்ன்றவங்கள கொஞ்சம் 5.
5 லட்சம் 6 லட்சம்
நாங்கள் இங்கே தெரியும் அள்ளி கட்டி கொண்டு வரோம். நீ அள்ளி கட்டி கொண்டு போயிருப்பா, இல்லை நீ என்ன செய்யறது? இப்படித்தான். அப்ப என்ன செய்வோம்? இப்போ போயிட்டு வந்தவங்க முகத்துல கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு.
முருங்கக்காய் எடுத்துட்டு அது ஒரு விஷயம். இவன் இந்த மனுஷன் சின்னமா இருக்கான்.
ஓ
ஐயா ஐயாத்த கொடுக்குறோம், அவன் எனக்கு பிச்சை கொடுக்க வேண்டி இதை நீங்க வச்சுக்கொள் அப்படின்னு சொல்றான்.
சொந்தக்காரர்கள் எல்லாம் சுகமா இருக்கணும்.
ஓ எல்லாம் சும்மா இருக்கிறோம்.
ஆ
மற்றது என்னன்னா, நான் ஒரு அலுவலகம் போகணும், ஒரு காணி ஒன்று ஓட்டுறது ஒரு மாதிரி டபுள் சீட்டு சிறையும் எடுத்து அது இல்லாட்டி தரமாட்டாங்களாமடாப்பா.
ஆ ஆ ம்
அதையும் எடுத்து போட்டு காணியை சைன் பண்ணி விட்டேன்.
காணி வாங்குறதுக்கு. ஆ ஆ அப்போ காணியை வாங்கிட்டு அமர்த்திட்டு வந்துட்டா.
ஓ
அப்ப எப்ப வாங்கி
அங்க ஒருத்தன் நாட்டில் இருக்கிறவன ஒருத்தன் 1 கோடிக்கு சொன்னானா அந்த காணியை.
ஆ
நான் 1.5 கோடி கொடுத்துட்டு டக்குன்னு வாங்கி விட்டேன்.
ம் நீங்களாப்பா உங்களை ஏன்டா கொஞ்சம் பொறுத்து வச்சு ஆக்கிறத விசாரிச்சு வாங்கலாம்.
என்னடா
எப்படியான ஆக்கள் தான்டாப்பா. காணியெல்லாம் வந்து 1.5 கோடி 3 கோடி 4 கோடின்னு சொல்லி விற்கிறாங்க வீடுகள். ஏன்டா இப்படியான வேலையை செய்யுது?
எங்களுக்கு காசு இருக்குடாப்பா வெளிநாட்டுக்காரன், நாங்கள் விசிக்கி விட்ட வேண்டாம் வேண்டிட்டு போறோம் என்ன.
நீங்களாப்பா காசு இருக்கு, அங்க அன்றாட உழைக்கிறோம். ஒரு மேசனுக்கு வந்து குறைஞ்சது 4500 ரூபா.
ஒரு நாளைக்கு
அவங்க நோமல் ஹெல்ப்பருக்கு வந்து 3000 ரூபாய் எடுக்கிறாங்க. அவங்க என்னன்றாப்பா காணி வாங்குறது? இப்போ இவங்களுக்கு எப்படி வீடு கட்டுறது? நீங்கள் போய் உங்களோட விலாசத்தை காட்டி இருந்து போட்டு காணியை வெளியே ஏற்றி போட்டு வந்தா என்னடா இது? இப்படியெல்லாம் செய்யாதீங்க. உங்களுக்கு காணி வேணுமெண்டா விலையை பாருங்க, விலையை பிடிக்கலன்னா விடுங்க. அதை விட்டு போட்டு 1.5 கோடி காணியை 2 கோடியை கொடுத்து போட்டு வாங்கி போட்டு வந்து விலாசமா நிற்கிறீர்கள்.
அது என்ன வசதி இருக்கு நான் பண்றேன். அது அவருக்கு வசதி இல்லாட்டா அதுக்கு நான் என்ன செய்யறது?
என்னடாப்பா வசதியே மனுஷனை யோசிங்கடாப்பா. நோமலா ஒரு பரப்பு காணி அங்க எவ்வளவு போனது? உங்களான உங்களை போல இந்த சுவிஸ்காரன் இருக்காங்க, அவங்க போனா அவங்க மோசம். அங்க அவங்க பாயில படுத்து கிடந்து போட்டு சின்ன சின்ன ரூம்ல படுத்து காசை எல்லாம் உழைச்சி உழைச்சி போட்டு அங்க கொண்ட கோடி கணக்கில் வந்து செலவழிச்சு போட்டு காணியை வாங்கிட்டு வர்றாங்க.
இந்த சுவிஸ்ல பாயில படுத்துறதுக்கு அப்புறம் அங்கேயே வேண்டாம்.
ஓ அங்க போய் காணி வாங்குறாங்க.
காஞ்ச
அப்ப அவங்க ஒண்ணுமே வீடுகள் வாசல்கள் நீ இங்கேயே பெரிய பெரிய வீடு வச்சு போட்டு அவங்க காணாம அங்கே டபுள் சிக்ஸ் எடுத்து வீடும் வாங்கிட்டாங்க.
அது உண்மைதான்டாப்பா.
ஏண்டாப்பா?
இங்க லண்டன்லயே அதே பிரச்சனை என்ன, மேசைக்குள்ள படுப்பாங்க, அதுக்குள்ள படுப்பாங்க, மற்றது கள்ளக்காடை அடிப்பாங்க.
ம் ம்
அடிச்சு போட்டு அங்க போய் விசிட்டு என்ன.
அதை விட்டு விடாம 3 வேலை செய்யறாங்க. அது பாராட்டு.
உங்களோட இனம் வந்து தமிழாக்கள் உழைப்புல முக்கியத்துவம். உழைக்கணும் உழைக்கணும் உழைக்கணும், காசு போகும். நீ பாத்தியே இங்க உழைச்சி அங்க போய் அடிச்சுட்டு வந்துட்டேன்.
ஒண்ணுடாப்பா, இந்த காலத்துல என்ன காசு இருந்தா வேண்டலாம், காசு இல்லைன்னா வேண்டலாம். அது அவருக்கு நாட்டில் இருக்க கஷ்டப்படணும்.
சரி சரி, போக்கல காசையும் கொண்டு போறதில்ல, போட்டையும் கொண்டு போறதில்ல.
அவர் வேண்டாட்டி நான் என்ன செய்றேன்?
அவங்களுக்கும் அங்க உள்ள ஆட்களுக்கும் பார்த்துக்கிட்டு கொடுத்துக்கிட்டு இந்த காலங்கள் இருக்காங்க. இப்ப உண்ட பேர்ல எழுதிட்டு வந்துட்டியா இல்ல?
ஓ, நான் எல்லாம் எனக்கு 3 கிழமைடாப்பா, அதுக்குள்ள எல்லாம் விஷயம் முடியும். என்ன படம் விளையாண்டு அட்வொகேட்டை பார்த்தேன், அவனை பார்த்தேன், மினிஸ்டரை பார்த்தேன், என்ன அவர் என்ன கவுன்சிலரை பார்த்தேன், படம் விளையாண்டு எல்லாம் காசுடாப்பா, எல்லாம் விசிக்கி விட்டு எல்லாம் மறுவர் முடிஞ்சு.
எல்லாம் பேசிக்க உங்களால அந்த லஞ்சம் அது இது போய் எல்லாம் போய் கொண்டு நீங்க இருக்கிறவன் கொடுப்பான், இல்லாதவன் ஆட்ட போறது
என்ன அதுக்கு நாம என்ன செய்யலாம்? அது அவற்ற தலையில அவர் கூடிய விதி.
இல்லடா. அப்ப நாங்களும் கொஞ்சம் யோசிக்கணும். இங்க இருக்கிறார்கள் வந்து நாங்கள் என்ன பிச்சை எடுக்கிறவனே அன்றாடு வந்து இங்க தெரியும் நான் வெளிநாட்டுல பெரிய பெரிய கோடீஸ்வரனா இருக்கிறாங்க.
ஓ, அது சரியா.
அங்க நாட்டுல வந்து உழைச்சி சொத்து உள்ளவன் நல்லா தான் இருக்கான், நல்ல காசு உள்ளவன். எங்களை இனம் வந்து சொத்துகள் அது வச்சிருக்காங்க, அது பரம்பரை சொத்துன்னு அதெல்லாம் அழிக்கல.
வச்சிருக்கிறாங்க.
அவங்க ஆட்டையை படத்தான் அழிக்கிறாங்க, அதெல்லாம் சரி வராது. ஆனா இருந்தும் கொஞ்சம் கூடத்தான் கொடுத்து வாங்கி விஷயத்தை முடிச்சுட்டு வந்துட்டேன்.
அடே, அதான் சொல்றேன், என்னிட்ட காசு இருந்துடாப்பா நான் சிக்கி விட்டேன். ஒரு 1 கோடி கோட்டான், அவனும் அங்க பெரிய பணக்காரன்டாப்பா, அவன் 1 கோடி கேட்டான், நான் 1.5 கோடி சிக்கி விட்டான். எல்லா அலுவல் முடிஞ்சு வந்துட்டு என்ன மாதிரி என்ன தர ராஜர், நாங்க 3 கிழமை நிக்கிறோம் வேணும், அதுக்குதான் அலுவல் முடியும்.
நீ கொடுப்பா அவன்கிட்ட காசு இருந்தா.
யோசிப்பா, நான் மாசத்துக்கு ஒருக்கா போய் வரையில எங்களுக்கு வேலை வட்டி எல்லாம் இருக்கு, அதுகளையும் பார்க்கணும். என்ன
நீ போட்டு போன சங்கிலியெல்லாம் திருப்பி கொண்டாந்துட்டேன். பிச்சை சங்கிலியெல்லாம் கொண்டு அதை அப்படியே கொண்டாந்துட்டேன், கொடுத்துட்டு வந்துருக்காங்க.
எல்லாத்தையும் வித்து இதாண்டதாண்டாப்பா கொடுத்தது.
இல்லை என் பொண்ணு உடச்சி போட்டாங்க பிரச்சனை.
முருங்கைக்கா ஒன்று தான் பறிச்சவன், ஒன்றும் இல்லை.
உடச்சவன் மற்ற எல்லாம் ஏன் முருங்க பறிச்சவன்?
பாக்கியராஜ படத்தை யாரோ தமிழாக்கள் பார்த்து சொல்லிக்காங்க உனக்கு, முருங்கைக்காய் சாப்பிட்டா
மற்ற சாமான்கள்லாம் இருக்குதானே.
ஓ எல்லாம் அதெல்லாம் இருக்குடாப்பா. டேய், ஒரு பேக்கு அடியேண்டாப்பா. நான் எங்கடா இது கொண்டு வந்தேன் விளக்கு என்ன எங்க
நீ அங்க வியாபாரம் வரும்பொழுது லீட்டர் கணக்குல லீட்டர் புரியல உணர்ந்துருக்கு அந்த சாமான்கள். நீ
யூடியூப்ல எப்படி இங்க போடுற ஜேர்மன் போர்டில் விட மாதிரி அவன்
அப்ப மற்றவன் பால் குடிக்கலையா?
பாரு கல்லு ஓமடாப்பா.
கல்.
ஆனா இப்ப என்ன அங்கே எல்லாம் கல் எல்லாம் இப்ப இல்லை.
ம்
கடனுக்கு போறவன் தான் கல்லை குடிக்கிறான்.
ஆ
காசு உள்ளவன் பியரும் விஸ்கின்னு அடிக்கிறாங்க.
ஆ என்ன வண்டியை பார்த்து கொஞ்சம் பெருசா இருக்கு, கல் வண்டி மேலே கிடக்கு.
இல்லை வேண்டி
அது நல்ல நல்ல உடம்புக்கு நல்ல.
அது சரியாப்பா.
ஆ
இருந்தாலும் எங்க பியர் மாதிரி வருமாடா?
ஆனா பார்க்க கொஞ்சம் முதல்ல விட இப்ப கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. உள்ளத்துல சந்தளிக்குது. காணிகளும்
இது இதுமா பழையபடி வேலையா உழைச்சி ஐயா, இது ரெண்டு போகணும்.
வேலையை வச்சு ஆ ம். அப்போ என்ன அந்த கூட காட்டுக்கெல்லாம் அடிச்சு அந்த மைனஸ்ல இல்லை, இல்லை கொண்டு போன காசு மட்டும் அவ்வளோ.
என்ன எல்லாம் மைனுக்கெல்லாம் போகிறது உனக்கு தெரியும்.
ஆ
விசுக்கு விசுக்கு விட்டா என்னடா காசு என்ன எவ்வளவு தான் விசுக்கலாம்.
ம் ம்.
ஒரு கணக்கு தான் இருக்கிறத விசுக்கலாம்.
அண்ணா நீ அங்கே முங்கிருந்து போகும்போது கொஞ்சம் நேரம் கொஞ்சம் பிள்ளையா வந்துட்ட என்னடா
அது அங்க வெயிலுக்கு கொஞ்சம் இல்லை.
வெயில். ஆ ஆ வீட்டுக்குள்ள வெளியில ஒன்றும் போகணும்.
ஓ இல்ல இல்ல வழியில வழியில அது அங்கத்தே சூரியன் பட்டாடாப்பா ஒரு மேலெல்லாம் ஒரு சிலு சிலுக்கும்டா.
ஏசி ஏழு அது. ஆ ஆ ஆ
அதோடய ஒரு உஷார் விடியப்ப ஒழும்பிடாப்பா.
ஆ
இங்க என்னப்பா 11 12 மணிக்கு சொல்லுது என்ன ஒழும்பு.
ஆ அந்த
அங்க ஒரு 5 மணிக்கே ஒழுப்பி விடுதுடாப்பா.
ஆ ஆ இங்கே போகுது.
உண்மையா புண்ணிய பூமியாடாப்பா இருக்கிற நாடு.
ஆ ஆ. அப்ப நல்லா அதான் உப்பு தண்ணியெல்லாம் குளிச்சுக்க.
என்ன
உப்பு தண்ணியில் குளிச்ச வழியே தான் கொஞ்சம் வெள்ளையா வந்துட்டாங்க.
ஓ என்ன கருப்பானா நீ என்ன கொள்ளையா?
சீ, உப்பு தண்ணியில் குளிச்சா வெள்ளையா இருக்கணும். உப்பு தண்ணியில் குளிச்சுட்டு திருப்பி வந்து வரணும்.
ஆ
அப்புறம் போய் குளிக்கணும். ஒரு உப்பு தண்ணிக்குள்ளேயே கடந்தா அவன் கறந்து போயிடுவான்.
ஆ குடிச்சு
குளிக்கிறதும் போறதும் குளிக்கிறதும் போறதும் விளக்கானும் செய்யறான்.
ஓ
குளிக்கிறாங்க குளிக்கிறாங்க பழக்கிறாங்க, அப்புறம் வந்து இருக்கிறாங்க. அவங்க கறக்க மாட்டாங்க வெள்ளைக்காரன்.
இல்ல அவங்க கறக்குறது தானே அவங்க விஷயம்.
அது போல அவங்க கறக்குறாங்களடா. இந்த நாட்டில் புஷ்டம் கிளம்புறான். ஆனா நீங்க கொஞ்சம் வெள்ளையா வந்துட்டாங்க. ம். உனக்கு சந்தோஷம் இந்த மனசுல காணிகள் ஒரு அப்ப டபுள் வந்தா நீ விசா விசா கொண்டு போய் நினைச்சையோட போக வேண்டியா போக வர வேண்டியா.
ஒண்ணு நினைச்சேன்னா படிக்கிற வேண்டியா. ஆனா இந்த விஷயம் கட்சியில அங்க இங்க எதுவும் பிரச்சனை செய்யலாம் பிடிச்சி உள்ள போட்டாங்கடா.
ஆ
டென்னிஸ் டென்மார்க் கவர்மெண்ட் ஒன்றும் செய்யாது.
ஆ
அதான் பிரச்சனை.
யாரு எந்த நாட்டிலையும் எந்த சிட்டிசன் இருக்கோ எந்த கிரிமினல் செய்தா எடுக்க மாட்டான்.
அதான் அதான் அவன். ஓ அதான் அதுதான்
அச்சா கிரிமினல் நீ ஏன் அப்படி இப்படி சுத்தமாக தாங்க செய்தான்னா அங்கே அவங்க வருவான்.
நான்.
இங்கே எடுக்க மாட்டான். ஏன் இங்கே உள்ள கிரிமினல் நீங்க இங்குள்ள இது வந்து இங்கே காசு இங்கே ஜெயிலில் போகிறதுக்கே ஜெயிலண்டா இங்கே வந்து பெரிய லூஸ் வச்சுக்கணும்.
ஓ
அங்கே வந்து உப்பு தண்ணியும்
ஓ 15 பேர் ஒரு குழியில அதுலயே இருக்க வேண்டிய.
வச்சு தள்ளி வைப்பாங்க. கோழியிலே இருக்க வேண்டியா அதைய தண்ணியாக பல்லு மிளகாய் ஒண்ணி மிளகாய் அப்படி இருக்கும். இங்கே அப்படி இல்லை.
அது
டிவி இது ஜெயிலுன்னா இங்கே வந்து லக்ஸரி சமப்பியே தான்.
ஓ லக்ஸரி வாழ்க்கை. ம் பட் வெளியில வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க.
அவங்களுக்கு 3 மாதம் 6 மாதம் நம்ம வேலை செய்கிறாங்க.
ஓ
இங்க மனிதன் அப்படின்னு முறையில் செய்யறாங்க.
ஓ
களவெடுத்த வேணா கொஞ்சம் திருத்தி திருத்தி அனுப்ப மாட்டாங்க. அங்க களவெடுத்த வேணா கள்ள நாய்க்கு அனுப்பி வைப்பாங்க.
போலந்துல இருந்து வந்துடாப்பா உனக்கு அங்க வேலை இல்லைன்னா இங்க வந்து சும்மா ஒரு பொக்கெட் என்ன பொக்கெட்டை அடிக்கிறாங்க.
ஆ
எடுத்து போட்டு கொஞ்சம் ஜெயிலுக்கு 6 மாசம் சம்பளத்தை வெளியில வரைக்கும் சம்பளம் கொடுக்குறான்.
ஓ ஆமா சாப்பிடுறாங்க.
தூக்கி கொண்டு அவன் பொழந்து போறான்.
அன்றைக்கு அந்த கிருச்சி ரெண்டு கடைகள் இருக்கு. பெரிய மாட்டுறைச்சி 850 ரூபா மாட்டுறைச்சி அடிச்சுட்டாங்க.
சீ
ஓ அடிச்சு ஜக்கெட்டுக்கு வச்சுட்டு போயிட்டாங்க. போலீஸ் வந்து ஆப்பிட்டான், அடிச்சுட்டாங்க போலீஸ். அந்த அவங்க கேமரா வச்சுட்டாங்க.
ஆ
அடிச்சு அவர் 1000 ரூபா களவு எடுத்து அவங்க சொன்ன 1000 ரூபாய்க்காக வேண்டி அங்கே போய் ஜெயிலில் நல்லா இருக்கும். இப்போ இறைச்செல்லாம் பூட்டில் போட்டு வச்சுக்கிறாங்க.
ஓ ரஜினிகாந்த் இது போட்டிருக்காங்களா?
பூட்டு தான் எங்கடா தகவல் எங்கடாக்க இருக்க மாட்டாங்க. அவங்க அவன் பேர் என்ன செய்யறது மொழி போகுது.
ஓ ஓ ஓ மச்சான்.
அப்ப அந்த கருவேப்பிள்ளையில கொண்டு
ஓ, நான் நீ இன்னும் துறக்கிறடா. மனுஷன் துறந்து அப்புறம் துறந்த அப்புறம் உனக்கு அடிக்கணும் பாடாப்பா.
சரி.
என்ன இப்ப திறந்தா பேச மனுஷன் என்னைய பாலா கட்டி.
சரி, ஓ, அது நாளைக்கு குடும்பத்துல
என்ன? என்ன? சரி மச்சான். ஒரு பெக்கிக்கு கழிச்சிருப்போம்.
பிரச்சனை இல்லை.
ஆ, சரி.
பிரச்சனை இல்லை, எடுப்போம், பிரச்சனை இல்லை.
ஆ, ஆ.
நீ வந்துடுறதான்.
ஆ, சரி மச்சான்.
சனிக்கிழமை வாரேன்.
ஆ ஆ. சரி மச்சான், சந்திப்போம்.
சந்திப்போம்.
சந்திப்போம். ஓகே.
சந்தோஷம்.
Okay okay.